இந்த இலவச திருமண பொருத்தமும் எடுத்திருந்தோம். அதில் நமக்கு தெரியாதவங்க நிறைய பேர் படிச்சிருந்தாங்க, தெரிந்த ஜோதிடர்கள் நிறைய பேர் படிச்சிருந்தாங்க. அதில் ஒரு அனுபவம் அதை ஒன்று வச்சு தான் அவங்க இன்றைக்கி ஜோதிடமே சொல்லிட்டு இருக்காங்க. எதற்காக சொல்கிறேன்னா, கொஞ்சம் கிடைச்சாவே போதும், அதில் பாயிண்ட்ஸ் நிறையா இருக்குது அப்படிங்கிறத இப்போ இவங்களே அவங்க அனுபவத்தில் சொல்கிறாங்க. அவங்க எடுத்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
2.5 வருடங்கள், 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அதை எப்படி இவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை அவங்களே சொல்லுவாங்க, கேளுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு குரு சிந்தித்தால் அறியும். ஓம் ஸ்ரீ மாத்ரே. இங்கே எல்லாம் பெரிய மதிப்புக்குரியவர்கள் அனைவருமே இருக்கீங்க. நான் இப்போ சும்மா ஆரம்ப ஜோதிடம் தான். நான் ஐயா இலவசமாக ஒரு திருமண வகுப்பு 2 வருஷம் முன்னால் போட்டாங்க. அதில் கொடுத்த ரூல் அத்தனையுமே சார் எங்களோட குடும்பம் இதுக்கு எல்லாமே ரூல் கரெக்டாக இருந்தது. இது மாதிரி நான் எனக்கு தெரிஞ்சிருந்தா அந்த 2 ரூல் வந்து நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து கூட ஞாபகம் பண்ணி சொல்லியிருப்பேன், ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு வந்தேன். இருந்தாலும் சில ரூல் கொடுத்துருந்தாரு. அந்த ரூல் இப்போ கொஞ்சம் ஏன்னா திடீர்னு சொல்கிறதுனால ஞாபகம் இல்லை. மூத்தவர்கள் இருக்க இளையவர்களுக்கு வந்து திருமணம் ஆகும் அப்படின்னு சொன்ன ரூலு அப்படியே எங்கள் குடும்பத்தில் நடந்தது. எனக்கு முன்னாலே என் தங்கச்சிக்கு திருமணம் ஆயிடுச்சு. ஆண் ஜாதகத்துல ஒரு ரூல் கொடுத்துருந்தார். ஆண் ஜாதகத்துல கிரக வரிசை இப்படி இருந்தால் அப்படின்னு. அதே போல என்னோட கணவருக்கு அவங்க தம்பிக்கு திருமணம் ஆன பிறகு, 2 தம்பிக்கு திருமணம் ஆன பிறகுதான் அவருக்கு திருமணம். அப்ப இந்த ரூல் ஃபர்ஸ்ட் சூப்பரா அப்ளை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நியர்பை வந்து யாருக்கு பெண் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் கொடுத்துருந்தாரு. நாங்கள் வந்து கணவர் வந்து எங்களுக்கு வந்து தூரத்து ஒரு தூரம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு திருமணம் அந்த ரூலில் வந்து மொத்தத்துக்கு எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் அப்ளை பண்ணி பார்த்தேங்க சார். சொல்லும் போதே இது சொல்லியிருக்காங்க சார், நம்ம தங்கச்சிக்கு எப்படி அக்காவுக்கு எப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த ரூல் அப்படியே அந்த டிஸ்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க, இத்தனை இதுக்குள்ளே கிடைக்குன்னு. அதே போல் எங்கள் குடும்பத்தில் ஒரு 6 பேருக்குமே அந்த ரூல் வந்து சூப்பராக அந்த ஒரு இந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்குள்ள தான் இந்த கிரகம் 7ஆம் அதிபதிக்கும் அந்த இதுக்கும் தொடர்பு இருந்தால் லக்னாதிபதிக்கும் தொடர்பு இருந்தாலும் கொடுத்த ரூல் வந்து அப்படியே சூப்பரா அந்த இது மட்டுமே போதும் அப்படின்னு. ஆனா அடுத்தது வந்து அவர் ஐயா வந்து மேலும் விவரங்களுக்கு வந்து ஒரு 20 நாளே என்னமோ பாடம் ஒரு மாசம் போட்டது, முறைப்படி உங்களுக்கு வேணும்னா நீங்க உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த பாடம் என்னால வந்து ஜாயின் பண்ணி படிக்க முடியல. அவர் கொடுத்த ஒரு 20 ரூலுமே சார். சில பேர் வந்து இப்ப நம்ம இப்ப படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். சில பேர் உங்களுக்கு திருமண பொருத்தம் தெரியுமா, இல்லைங்க நம்ம இப்பதான் ஆரம்ப ஜோதிடர் அப்படிங்கும் பொழுது சரி கொடுங்க எனக்கு தெரிஞ்சது இந்த ரூல் வச்சு அப்ளை பண்ணும் போது எங்க கணவர் வீட்டுல இப்படி எல்லாம் இருந்தாங்களா, இவ்வளவு பக்கத்துல இருந்தாங்களா அப்படின்னு அது ஒரு 2 மணி நேரம் ஆகுங்க.
ஆமா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பாருங்க, எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட இருக்கிற திருமண ரூல் வந்து இப்படிதான் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. எனக்கு வந்து திருமணம் இதெல்லாம் ரைட்டுன்னு சொல்ல தெரியலனாலும் உங்க பொண்ணு வீட்டுல இருந்து இத்தனை பேர் இருக்காங்களா அப்படின்னு அந்த ரூலை படிச்சு படிச்சுட்டுங்க எல்லாருமே ஐயா கொடுத்தது வந்து சிறப்பா இருந்தது. இதுக்கு முன்னால் நான் திருமண பொருத்தம் எங்கேயுமே படிச்சதில்லை. அதை பத்தி உண்டான தகவலும் நான் நிறைய, ஏன்னா ஆரம்பமே நமக்கு தெரியாம திருமண பொருத்தத்துக்கெல்லாம் போய் நட்சத்திரம் தெரியணும், பாவங்கள் தெரியணும், கிரகங்கள் நிலை தெரியணும் அப்படிங்கிறதுனால நான் அந்த அதிக உயர்நிலை கல்விக்கு போறது இல்லைங்க. அடிப்படையை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனா இது இலவசமா தானே ஐயா கொடுத்தாரு, அது ஏன் நம்ம சேரக்கூடாதுன்னு தெரிஞ்சோம். அது இலவசமா கொடுத்தது இல்லாம என்ன பண்ணாருன்னா கிட்டத்தட்ட 3 குரூப்பா போட்டிருந்தாருங்க. 3 குரூப்புமே கிட்டத்தட்ட 5000 பேர் உள்ள. 5000 பேருக்கு என்ன ஒரு டெஸ்ட் கொடுத்தாங்க அப்படின்னா, நீங்க இந்த 15 நாளா படிச்ச பாடத்தை லெட்டர் மூலியமா எழுதி கொடுங்க. அது ஒரு 25 நாள் ஆச்சுங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் டேவே அவர் என்னென்ன தலைப்பு கொடுத்தாரோ எழுதி ஒரு ரெண்டாவது நாளே நான் லெட்டர் போட்டேன். பாத்தீங்கன்னா ஒரு 15 நாள் ஆச்சு, என் லெட்டர் சேர்ந்ததுன்னு வாட்ஸ்அப்ல வரவே இல்லை. ஆனா ஒருத்தரோட லெட்டர் கூட ஐயா மிஸ் பண்ணல. ஒரு கிட்டத்தட்ட 3000 லெட்டர் வந்திருக்கும் போல இருக்கு. எனக்கு 15 நாள் கழிச்சு என்னோட லெட்டர் எடுத்து உங்களோட இது வந்து கடிதம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது அவ்வளோ பேரோடதும் ஐயா வந்து ரொம்ப சிறப்பா எல்லாருமே என்னோட பாடத்தை மிகவும் அருமையாக கவனிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பேரையுமே ரொம்ப பாராட்டினாரு. மேலும் அவரோட அதுக்கப்புறம் நிறைய வகுப்பு ஐயா போட்டாரு. நான் தான்.